ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல அந்த காங்கிரஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த மாற்றுக்குரல் சார், அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிக சீட்டுகள் அப்படின்றது. ஸோ இந்த ஒரு நெருக்கடி திமுகவுக்கு கொடுக்கறது எப்படி பாக்குறீங்க? குறிப்பா செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு பேட்டியில வந்து கூட்டணி குறித்து எதுவும் நீங்க பேசாதீங்க, தமிழ்நாட்டுல இந்த பாஜகவினுடைய எத்தனையோ கட்சிகள் வந்து இரையா இருக்கு, கூட்டணி அழைக்கிறதுக்காக இடி, சிபிஐ இந்த மாதிரி பல விஷயங்களை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு நெருக்கடியான சூழல்ல இருக்கும். ஸோ அதனால கூட்டணி குறித்து யாரும் பேச வேண்டாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இந்த சலசலப்புகளை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்?
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆரம்பத்திலிருந்தே இந்த விவகாரத்தில் ஒரே ஸ்டாண்டில் இருக்கார். அதை விட முக்கியமானது, அந்த கட்சியுடைய மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர் ரெண்டு விதமான பதிவுகளை போட்டார். அந்த ஐந்து பேர் கொண்ட பேச்சுவார்த்தை குழு போட்டவுடனே எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி ஒரு பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் சமீபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்த பிறகு தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி வேண்டும், நான் தலைமையிடம் சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அதை மீறி அந்த கட்சியில் இருக்கிற மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் குரல் எழுப்புகிறார் என்றால் வேறு ஏதோ ஒரு நோக்கத்துக்கு ஒரு குரூப்பை தூண்டி விடுறாங்க. யார் தூண்டி விடுறாங்க?
யார் சார்?
ராகுல் தான்.
ராகுல் காந்தியா?
ஆமாம், ஓ ப சிதம்பரம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இவங்கெல்லாம் பேசின பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் ஒரு மாபெரும் அரசியல் சக்திங்கிறார்.
பெரிய குற்றச்சாட்டா இருக்கு சார்.
அது எப்படி சரி? திமுக பார்த்து தீய சக்தி தீய சக்தின்னு சொல்ற ஒரு நபரை, ஒரு அரசியல் தலைவரை பார்த்து அந்த கட்சியில ராகுலுடைய நண்பர் என்று சொல்லிக் கொள்கிறார், பெரிய முக்கியமான இடத்துல ஏதோ வேலை செய்வதாக சொல்லிக் கொள்கிறார். அவர் சொல்றாரு அரசியல் மாபெரும் சக்தின்னா அது எப்படி நீங்க எடுத்துக்க முடியும்? அவர் சந்தித்தது தப்பு இல்லைங்கிறாரு. அப்போ நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு திமுகவை ஏதோ ஒரு க ஒரு கட்டத்தில் பெரிய அழுத்தம் கொடுத்து கூடுதல் இடங்களை பெறுவதற்கு காங்கிரஸ் டபுள் கேம் ஆடுது. அது அகில இந்திய தலைமையின் உத்தரவின் பேரிலே இந்த கேம் கூட ஆடப்படலாம். ராகுலுக்கு தெரியாமல் இருக்குமா? தமிழ்நாடு காங்கிரஸ் அஃபேர்ஸை, தமிழ்நாடு காங்கிரஸ் நிலைமையை தினந்தோறும் வந்து அவங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்கல்ல, அப்போ என்ன அர்த்தம்?
சார், காங்கிரஸோடைய அவங்க தரப்புல சொல்றதுன்னா காங்கிரஸோட லெகசியே இதுதானங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும், அது ஜனநாயகபூர்வமா வெளியில சொல்றோன்றது தானே அவங்களுடைய இதுவா இருக்கு.
என்ன கேட்குறேன், எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்கிறது எப்படிங்க கூட்டணியில் இருந்து சொல்லலாம்? நாங்கள் வெளியே போகிறோம் அப்படி ஒரு முடிவு எடுத்து, இல்லை அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா எங்களுக்கு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லலாம்.
அப்படி யாரோ சொல்லியிருக்காங்களா வெளில
நாங்கள் விஜய் கட்சிக்கு போகலாம், எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. கூடுதல் சி ராஜேஷ்குமார் சொல்கிறார், மாணிக்கம் தாகூர் சொல்கிறார், பிரவீன் சொல்கிறாருன்னா அப்போ என்ன நோக்கம் உங்களுக்கு?
கட்சியை வளர்க்கணும்னு?
எது சரி?
கட்சியை வளர்க்கணும்னு
அவர் கோயம்புத்தூர் பேட்டியில் சொன்ன சொல்கிறீங்க, கட்சியினுடைய எதிர்காலம், கட்சி நலன் கருதி, கட்சி வளர்ச்சி கருதி. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி கட்சி வளர்ச்சிக்கு செயல்பட்டது எதை ரெண்டு மூணு சொல்லுங்கள்.
ரெண்டு மூணு சொல்லுங்க, நான் பேசுவேன்.
சார் ஒவ்வொருத்தவங்க ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்களா சார்?
என்ன கான்ட்ரி பிரிவென்ஸ்? இப்போ நீங்கள் பத்திரிகையாளராக இருக்கிறீங்களா, எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
மூணு வருஷமா இருக்கு.
மூணு வருஷமா இருக்கிறீங்க. இந்த மூன்று வருடத்தில் பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி வளர்ப்பதற்கு என்ன செய்தார் சொல்லுங்க. ஏதோ ஒரு பப்ளிக் மீட்டிங்ல இப்படி பேசி பெரிய சலசலப்பு, இல்லை ஒரு மத்திய அரசினுடைய திட்டத்தை எதிர்த்து இப்படி ஒரு போராட்டம், அல்லது திமுக அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு மக்கள் பிரச்சனைக்காக திமுக அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு பெரிய ஒரு பொது பொது பிரச்சனைக்காக பிரவீன் சக்கரவர்த்தி நடத்திய ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லுங்க.
இல்லை, அவர் தொண்டர்களின் கருத்துன்னு சொல்லியிருக்காரு சார். அது முக்கியமா
அதுதான் சொல்றேங்க. எங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணியில் வந்து கூடுதல் இடம், இதெல்லாம் தான் வளர்ச்சியா? இது கேட்கறதா வளர்ச்சியா?
சார் கூட்டணி ஆட்சியில இருந்தா கட்சி வளராதா சார்?
இது இது இல்லை, இது அது வளருங்க. இதை கேட்பதுதான் வளர்ச்சியான்னு கேட்குறேன் சார். உங்க பாருங்க, நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு நீங்கள் ஒரு அஞ்சாறு பேர் வேலை செய்கிறீங்க மின்னம்பலத்தில். திடீர்னு உங்களை வந்து தலைமை ஆசிரியராக உங்களுடைய உரிமையாளர் உங்களை உயர்த்துகிறார். இப்போ மற்ற மூன்று பேர் உங்களோட பணியாற்றிய மூன்று பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மனசில் சஞ்சலம் வரும். விஷால் வந்து நம்மளோட தான் இருந்தார், திடீர்னு அவருக்கு வந்து சீஃப் எடிட்டர் போஸ்ட் கொடுத்துட்டாங்க. தகுதி இருந்தால், நீங்கள் உழைத்திருந்தால் அந்த பதவி உங்களை தேடி வரும், அல்லது உங்களுக்கு உயர்த்தி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எதுவுமே இல்லாமல் உங்கள் ஓனருக்கு செய்ய வேண்டியது செய்து தலைமை ஆசிரியர் வந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மற்ற மூணு பேர் முடிவு பண்ணுவாங்க, பா அவருக்கு ஒன்றுமே தெரியாது, திடீர்னு வந்து மின்னம்பலத்துடைய தலைமை ஆசிரியர் போனார்னா அது வேற காரணம்னுவாங்க. உண்டா இல்லையா? அப்படிதான் நான் கேட்குறேன். பிரவீன் சக்கரவர்த்தி என்ன செய்து இந்த கட்சியை வளர்த்தார்?
சார் நீங்க பிரவீன் சக்கரவர்த்தின்ற நபரை விட்டுருங்க சார், அந்த கருத்தை நம்ம எடுத்துக்கூடாதா?
அந்த கருத்து நான் தப்பே சொல்லியே. காங்கிரஸ் முப்பத்தெட்டுல நாற்பது கூட கேளுங்க, ஐம்பது கேளுங்க, யார் வேண்டாம்னா அந்த இடத்துக்கு நீங்க தகுதி வளர்த்து கொண்டீர்களான்னு தான் கேட்குறேன்.
அதாவது நீங்க கட்சியை சொல்றீங்க,
கட்சி காங்கிரஸ் கட்சி இப்போ இந்த ஒரு பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் தனித்து நின்றால் வெற்றி பெறும் அப்படியே பத்து தொகுதியை அந்த தலைவர்கள் அறிய ஐடென்டி பண்ண முடியுமா?
கன்னியாகுமரியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க,
கன்னியாகுமரி, கிள்ளியூர், அந்த விளாத்திக்குளம், அந்த மாதிரி ஏதாவது நாள் சொல்லுவீங்களே. ஒரு பத்து தொகுதிகளில் பத்து தொகுதிகளில் யாருடைய துணையுமின்றி எந்த க கூட்டணி இல்லாமல் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு அறிவிக்க சொல்லுங்க.
திமுக அறிவிப்பாங்களா சார் தனித்து போட்டி அப்படின்றது?
யாரு? பத்து பத்து திமுக ஜெயிச்சிரும்,
பத்துல சார் தனித்து போட்டிட்டு ஆட்சி ஜெயிச்சிருவாங்களா?
ஆட்சி பிடிக்க முடியாது. ஆனா தனித்து நின்று ஜெயிக்க முடியுமா இல்லையா?
அது ஜெயிக்கலாம் சார், ஆனா ஆட்சியை பிடிக்க முடியாதுல்ல.
அந்த அந்த இல்லைங்க, ஆட்சி பிடிக்க முடியும். எங்க எந்த எந்த கட்சியும் தனித்து நின்று ஆட்சி பிடிக்க முடியாது.
அதிமுக பிடிச்சாங்க சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ரெண்டாயிரத்தி பதினாறுல அது ஒரு வேற கேம். அது வந்து வைகோ வச்சு நடத்தப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் கேம், புரியுதுங்களா? மக்கள் நல கூட்டணி அமைத்து அந்த மாதிரி செய்யப்பட்டது, புரியுதுங்களா? அது வேற விட்டுருங்க. நான் என்ன கேட்குறேன், சரி, அதே அதே அதிமுக இப்போ பண்ணிடுமா?
ஆனா அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார் ஆல்ரெடி.
அந்த அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன பண்ணாங்க? சரி, ஜெயலலிதா தலைமையிலான அதே அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று தனியாக நிற்கலையே.
ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு. அதனால் நீங்கள் உங்கள் கட்சி வந்து தகுதியாக இருந்தால் அந்த இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். திமுக பயப்படுங்க. உங்கள் கட்சி வளர்ந்து விட்டால் திமுக பயப்படும். திமுக செய்கிற இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் மாதிரி தொண்டர்களை தொடர்ச்சியாக கையில் வச்சுருக்காங்களே, அவன் வெறுக்கிறான் இல்லை விரும்புகிறான் அதெல்லாம் தாண்டி அவனை வேணா எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்காங்களே, அந்த மாதிரி காங்கிரஸ் இப்போ கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த தொகுதியில் சில கூட்டங்கள் நடத்தினா கூட்டம் நிறைய வரும். ஏன்னா அவங்களோட பெல்ட்டு அந்த ஏரியாவுக்கு வரும். மற்ற இடத்துல இப்போ செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு முழுவதும் கிராம கமிட்டியை வந்து புனரமைத்திருக்கிறோம், கூடுதலாக பூத் கமிட்டி அமைத்திருக்கிறோம். உண்மை அது திமுக உணரணும்ல, உணர்ந்தாலும் கூடுதல் சீட் தருவாங்க.
இப்போ காங்கிரஸுக்கு ஒரு நான்குல இருந்து ஐந்து சதவீத ஓட்டுகள் கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாலுல அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தா இருந்துச்சு. ஆனா கேள்வி என்னன்னா, திமுகவோட அதை சேரும் பொழுது சிறுபான்மை மக்களினுடைய ஓட்டுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரும் பொழுது மிகப்பெரிய கெயின் வந்து திமுக இதெல்லாம் அடையிறாங்களா? அப்படி இருக்கும்போது எங்களுக்கும் ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுத்தா என்ன அப்படின்னு அந்த கேள்வி சரியானது சார். நீங்க தகுதி இருக்கா இல்லையான்னு கேட்கறீங்களா? திமுக இந்த அளவுக்கு இங்க பயனடையுது இல்லை இங்க தேர்தல்ல.
கண்டிப்பாக பயனடைகிறது இல்லைன்னு சொல்ல. திமுக வந்து மைனாரிட்டி வாக்குகளை காங்கிரஸ் கூட வைத்திருப்பதால் தான் பெறுகிறது, மறுக்கவே இல்லையே, மறுக்கவே இல்லை. சரி, ஆட்சியில் பங்கு தருவதை வந்து நீங்கள் எங்கே பேசணும்? ஸ்டாலின் கிட்ட உட்காந்து அக்ரிமெண்ட் போடும்போது, தொகுதி ஒப்பந்தங்கள் போடும்போது, இத்தனை தொகுதிகள் எங்கள் கட்சி கொஞ்சம் வளரணுங்க, ஒரு இரண்டு மூன்று அமைச்சர் பதவி கொடுங்க, ஒரு ஐந்தாறு வாரிய தலைவர் பதவி கொடுங்க, இப்படிலாம் கேட்கலாம். சில போர்டு மெம்பர் கொடுங்கன்னு கேட்கலாம். அது எங்கே கேட்கணும்? செல்வ பெருந்தகை சொன்னார்ல, மீடியா கிட்டே கேட்க முடியும்? மீடியா எனக்கு வாங்கி தர போறீங்க, அங்கே கேளுங்க. இப்போது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வேண்டுமா வேண்டாமான்னு மக்கள்லாம் யாரும் வந்து சொல்ல அந்த அது வந்து செல்லாது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொல்ல நான் நம்ப மாட்டேன். ஒரு கட்டத்தில் தொண்ணூத்தஞ்சு சீட் தான் வருதுன்னு வச்சுங்களேன். இந்த முறை வந்து கலைஞர் மாதிரி ஜெயலலிதா மாதிரிலாம் அதிமுகக்கோ திமுகக்கோ ரெண்டு பக்கம் ஒரு ரெண்டு பெரிய கட்சி திராவிட கட்சியில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இடங்கள் வருது, மீதி இடங்களுக்கு தேவைப்படுதுன்னா நிச்சயமாக கூட்டணி ஆட்சி தான். நிச்சயமாக கூட்டணி
ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி நடக்காது.
நிச்சயமாக கூட்டணி ஆட்சி. அதிமுகவும் பயப்படும், திமுகவும் பயப்படும். இந்த மாதிரி க கட்டாயம் வந்துச்சுன்னா யாரும் வந்து ஜெயலலிதா கலைஞர் மாதிரிலாம் ஹேண்டில் பண்ண முடியாது. எடப்பாடி இந்த ஸ்டாலின் இருந்தாலும் நீங்கள் ஆட்சியில் பங்கு கொடுத்தாகணும்.
ஆனா எடப்பாடி ஷோரா சொல்றாரு சார், கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
எட எங்க ஐம்பத்தி ஆறு இடம் கேட்டுக்கிறாங்க, மூணு அமைச்சர் கேட்டாங்க, செய்தி ரெண்டு நாளாக வந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் வெளிப்படையாக மிரட்டி கொண்டிருக்கிறது, பாஜக மறைமுகமாக மிரட்டி கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இப்போ டெல்லி போயிட்டு வந்த டெல்லி போயிட்டு வந்த பிறகு ஐம்பத்தாறு இடங்கள் நீங்கள் ரெண்டு நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க, மூன்று அமைச்சர்.
இதை மிரட்டல் நம்ம எடுத்துக்கலாமா?
அப்போது குறைந்தது நாற்பது இடங்கள் வேண்டும் என்று தகவல் வந்து கொண்டிருக்கிறது பாஜகவுக்கு. பதினாறு இடங்கள் உங்கள் கூட்டணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தாறு இடங்கள் அது அவ்வளோ கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்றது போக போக தெரியும். எடப்பாடி பழனிசாமி இருபத்தி ஓரு இடங்கள் கொடுத்தோம், இன்னும் ஒரு அஞ்சு இடம் கொடுக்கலாம், இருபத்தி அஞ்சு இல்லை இருபத்தி ஆறு கொடுக்கலாம். இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு நடக்கும். பாஜகவுக்கு மட்டும் கூட்டணி அவங்களுக்கு மொத்தமாக நாற்பது கொடுப்பாங்க. அந்த பதினஞ்சு சீட்டை வந்து பிரித்து கொடுத்துக்கலாம். டிடிவி, ஓபிஎஸ், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், ஏசிஎஸ்னு இப்படி பிரித்து கொடுக்கலாம். பட் மொத்தம் ஐம்பத்தாறு சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் பாஜகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சிக்கான ஒரு பாதையாக எல்லா கட்சிகளும் பார்க்கிறது. பெரிய ரெண்டு கட்சி.
அதை அதை உருவாக்கணும்னு நினைச்சிட்டாங்களா
ஆமாம் பாருங்க, கடலூர் மாநாட்டில் சுதீஷ் பேசுறாரு, பிரேமலதா அவர்கள் துணை முதல்வர் ஆகணுங்கிறாரு. துணை முதல்வர் பதவி யார் தரேன்னு சொன்னா கூட்டணி கட்சிக்கு அதிமுக சொல்ல திமுக சொல்ல, அப்படி தரதா சொன்ன ஒரே கட்சி தவெக. அவங்க எங்க கூட்டணி வைக்கணும்?
தவெகவோட?
ஆமா, வேற எங்க வைக்க முடியும்? துணை முதல்வர் பதவி வேண்டும்னா நீங்க அங்கே தான் போகணும்.
ஆனா சார், இப்போ காங்கிரசினுடைய இந்த தொடர்ச்சியான ஒரு அழுத்தம் அப்படின்றது வந்து அது வரக்கூடிய தேர்தலை அவங்க கூட்டணியை அமைச்சாலும் கிரவுண்ட்ல எந்த அளவுக்கு ஜெல் ஆகும் சார்? அது
அதெல்லாம் ஜில்லாயிடுங்க. நீங்க
தொண்ணூத்தி ஆறு மாதிரி நடக்காதா? காங்கிரஸ் அதிமுக கூட்டணி மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை
அந்த மாதிரிலாம் நடக்காது. இப்போ திமுக வந்து வெறும் சீட்டு மட்டும் தராது, உங்களுக்கு அந்த தேர்தலை சந்திக்க பொருளாதார பலத்தையும் திமுக கொடுக்கும். அதே மாதிரி அதிமுக அப்படி கைவிடாது. பாஜக ஒன்று அங்கேருந்து கொடுத்துருவாங்க, பாஜக வேட்பாளர் கொடுப்பாங்க. மற்ற கட்சி வேட்பாளருக்கு அதிமுக செலவு செய்யணும். ஏன்னா ஜெயிக்கணும்ல. ஒரு திடீர்னு ஒரு ஒரு அஞ்சு எம்எல்ஏ பதவி தேவைப்படுதுன்னு வச்சுங்க, நூற்றி பதினெட்டுக்கு நூற்றி பதிமூணு தான் அஞ்சு வேணும்ல. ஸோ அந்த மாதிரி கட்டத்தில் திமுகவும் அதிமுகவும் கூட்டணி கட்சிகளுக்கு பணம் செலவு செய்து கொண்டிருக்கிறது, செலவு செய்யும். காங்கிரஸுக்கு வெறும் எம்எல்ஏ சீட்டு மட்டும் கொடுத்து ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. பணத்தை கொடுத்து ஜெயிக்க வைக்கணும், சும்மா இல்லை. சுதா அவர்கள் மயிலாடுதுறையில் எத்தனை ஆயிரம் ரூபாய் எடுத்து கொண்டு போனார், எப்படி ஜெயித்தார்? அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை யார்கிட்டே கேளுங்க, அந்த அம்மா கிட்டே கூட கேளுங்க, தப்பு இல்லை. ஜெயிக்க வச்சாங்களா இல்லை திமுக? ஸோ நீங்கள் அப்போது அந்த உடன்பாடு இருக்குல்ல, தொகுதி கொடுப்பது மட்டுமல்லாமல் வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியது திமுக. அதே போல் அந்த பக்கம் அதிமுக. அதனால் உங்களால் நாங்கள் ஜெயிக்கிறோம்னா உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு சீட்டும் கொடுத்து ஜெயிக்க வைக்கிறோம்ல. அப்புறம் பலன் வந்து திமுக மட்டும்தான், காங்கிரஸுக்கு இல்லை. நீங்கள் சொன்னது நீங்கள் இப்படி நான் எடுத்துக்கிறேன், நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு உதவுகிறோம், எங்களுக்கு என்ன பயன்ற ஒரு குரல் காங்கிரஸில் எழுந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக மாதம் மாதம் ஏதாவது இன்சென்டிவ் மாதிரி பணம் தரணுமா? வெளிப்படையாக கேட்குறேன்.
சார். அவங்க ஒரு தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அவங்க அமைச்சர்களா இருந்தால் தானே அந்த தேர்தல் அறிக்கையை வந்து அவங்களாலே நிறைவேற்ற முடியும்.
சரி, அந்த தேர்தல் அறிக்கை கூட்டணி கட்சிக்கிட்ட சொல்லி வலியுறுத்துங்க, நிறைவேற்ற சொல்லுங்கள். இந்த பாருங்கள், தொகுதி இப்போது அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்கிற அந்த கூட்டணின்றது அந்த ஏதோ ஒரு ஒரு காமன் கன்சர்ன் வரும்ல, அந்த காமன் கன்சர்னில் எங்களுக்கு இதெல்லாம் சேர்த்துங்கன்னு சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு.
பாருங்க, நான் நான் ஒன்றும் ஆட்சியில் பங்கு தரத்துக்கு எதிரி கிடையாது. திமுக விரும்பினால் காங்கிரஸ் கொடுக்கலாம், அதிமுக விரும்பினால் பாஜக கொடுக்கலாம். நான் அதெல்லாம் வந்து தப்புன்னு சொல்ல. இப்போது ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு திட்டம் வருகிறது, ஒரு திட்டம் கொண்டு வராங்க, ஒரு இண்டஸ்ட்ரி வருது, அதுக்கு வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மீட்டிங்கில் டிக்ளேர் பண்ணுவாங்க, பார்ட்டி ஃபண்டு வாங்கணும். முதலமைச்சர் வந்து வேறு துறைக்கிட்ட வருதுன்னு வச்சுக்க, இந்த பார்ட்டி ஃபண்டெலாம் எப்படி டிஸ்கஸ் பண்ணுறது? இங்கே சொன்னால் வெளியே போயிடும், தகவல் வெளியே போயிடணும். இந்த பயம்தான் ரெண்டு கட்சிக்கு. என்ன பயம்? ஒரு துறை, ஒரு தொழில்துறையை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க கூட்டணி கட்சிக்கு, அந்த தொழில்துறையில் ஒரு இண்டஸ்ட்ரி வருது, ஒரு பார்ட்டி ஃபண்டு தராங்க, அவர் வேற கட்சிக்கு கூடிய சேர்ந்தோன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? இதுதாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்தது. தலித் எழில்மலை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, தொண்ணூத்தொம்பதுல ஞாபகம் இருக்குல்ல? அவர் இருக்கும்போது இந்த புகையிலை பொருட்களை தடை செய்ய வேண்டும் என்று பாமகவுடைய ஒரே கோஷம், நல்ல கோஷம்தான். அதுக்கு வந்து கொட்டி கொடுக்கப்பட்ட தொகையை பார்த்துத்தான் அன்புமணி வெளியாட்களுக்கு மந்திரி பதவி போகக்கூடாது, குறிப்பாக சுகாதாரத்துறை போகக்கூடாதுன்னு கேட்டு வாங்கினார். அவர் வேற துறை வாங்கினாரா? ஏன் வாங்கினார்? இந்த பஞ்சாயத்துல தான் வரும். இதுதான் நான் எக்ஸாம்பிளோட சொல்லிட்டேன்.
ஆ சார், இப்போ தொடர்ச்சியாக காங்கிரஸ்ல இருந்து வரக்கூடிய இந்த அழுத்தங்கள் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு விதத்தை திமுகவினுடைய தலைமைக்கு சரி காங்கிரஸ் இல்லைனாலும் நம்ம தேர்தலை ஃபேஸ் பண்ணலான்ற அந்த ஒரு டிசிஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
பிளான் பி வச்சிருக்கா திமுகன்னு கேட்குறீங்க, தெரியல, வச்சிருக்கணும். இப்போ காங்கிரஸ் திடீர்னு பிச்சுக்கிட்டு விஜய் கிட்ட போயிட்டாங்கன்னு வச்சுங்க,
இல்ல அதுவும் கேள்வி இருக்கு சார். காங்கிரஸும் பிளான் பி வச்சிருக்காங்களா?
காங்கிரஸ் பிளான், காங்கிரஸுக்கு பிளான் பி இல்லை. காங்கிரஸ் வந்து ஆட்சி பிடிக்குமா? இப்போ திமுக தான் பெரிய சவால்.
ஸ்பாயிலரா இருக்கும் சார்.
இல்லை, திமுக தான் சவால். நீங்கள் என்ன சொன்னீங்க? திமுக ஃபஸ்ட்டு கேள்வி டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சொன்னீங்களே. இப்போ ஆட்சிக்கு வருவதற்கு ரெண்டு கட்சிகளுக்கு தான் அதிக வாய்ப்பு. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. திமுக இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வருமா தெரியாது, ஒரு பெரிய சவால் தான். ஆனால் யாரோட கூட்டணி வைத்தால் அந்த கூட்டணி பலம் தான் திமுகவுக்கு ஒரு கூடுதல் பலம். அதுவும் ஆன்டி பிஜேபி. நீங்கள் தமிழ்நாட்டில் பாஜக வளராததுக்கு போன காரணம் ஒரு ஸ்கீம் கூட அவங்க செய்யலை. ஸ்கீம் வந்து நீங்கள் திட்டங்களை கொண்டு வருவது மட்டும் இல்லை, அது செயல்படுத்தணும். எய்ம்ஸ் மருத்துவமனையாக செய்கிறதில்ல, மெட்ரோ ரயில் திட்டமாக நிதி கொடுக்கறதில்ல. இப்படி இப்போ நீங்கள் anti Modi anti Modi anti மோடின்னு சொல்லி இங்கே மோடிக்கு எதிரான ஒரு சூழல் வந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் திமுக அறுவடை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழலில் காங்கிரஸ் இருந்தால் தான் திமுகவுக்கு பலம். நான் அதை நான் மறுக்கவே மாட்டேன். காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவுக்கு சரிவு, நிச்சயம் சரிவு. ஈஸியாக ஆட்சி பிடிக்க முடியாது. பிளான் பி வைத்திருந்தால் காங்கிரஸை வெளியே போனால் ஒருவேளை கோச்சிக்கிட்டு நாகரிகமாக நடத்தவில்லை, கூடுதல் எண்ணிக்கை தரவில்லை, நாங்கள் கேட்ட உரிமைகளை தரவில்லை அப்படின்னு காங்கிரஸ் வெளியே போனால் திமுக ஆட்சிக்கு வருவது சந்தேகம். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா பிளான் பி எனக்கு தெரியாது. காங்கிரஸ் வெளியே போனால் அந்த எட்டு நாலு நாலு பர்சன்ட்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டாக கூட மாறும் சில தொகுதிகள். அந்த வாக்கு சதவீதத்துக்கான கட்சிகளை உள்ளே கொண்டு வருவதற்கான பிளான் இருக்கா திமுக கிட்ட? வச்சிருக்கலாம், பட் சக்சஸ் ஆகுமா? அது அன்டெஸ்டட் இல்லை. இது இது ப்ரூவன். காங்கிரஸ், விசிகா, மதிமுக, சிபிஎம், சிபிஐ, இஸ்லாமிய அமைப்புகள் இதெல்லாம் கையில் வச்சுட்டு இருக்காங்க. இதுலேருந்து ஒன்று போனால் கூட ஒரு மாரலாக ஷேக் ஆகிடும் திமுக.
ஆனா இப்ப ராகுல் காந்தியே டபுள் கேம் ஆடுறாரு நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார். ஆனா அவங்களுக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு எலெக்ஷனா இருக்கும் பொழுது சட்டமன்ற தேர்தலுக்காக இப்படி ஒரு ரிஸ்க் எடுப்பாங்களா சார்?
எனக்கு என்னவோ ராகுல் வந்து திமுக எதிரான மனநிலையில் இருப்பதாக நான் உணர்கிறேன் தனிப்பட்ட முறையில் ஒரு பத்திரிகையாளராக. பிரியங்காவும் ராகுலும் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இங்கிருந்து போய் சொன்னவங்க தான் மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி ஆகட்டும், சசிகாந்த் செந்தில் ஆகட்டும், இன்னும் பல எம்பிக்கெல்லாம் போய் நடுவில் விஜய், இந்த பக்கம் ராகுல், இந்த பக்கம் பிரியங்கா, இப்படி வந்து நின்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி நடக்கும். கேரளாவில் ஆட்சி பிடிக்கலாம், பாண்டிச்சேரியில் காங்கிரஸ் கவர்மெண்ட் திரும்ப வரலாம், தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி நடக்குங்கிறாங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் மாறி மாறி ஆட்சி பிடித்த வரலாறு உண்டு. இரண்டு முறை கம்யூனிஸ்ட் தொடர்ச்சியாக இருக்கிறது, அவ்வளோதான். இந்த முறை காங்கிரஸுக்கு வாய்ப்பு இருப்பதாக எல்லோரும் சொல்கிறார்கள்.
உள்ளாட்சி தேர்தல்
பாண்டிச்சேரியிலும் பாண்டிச்சேரியிலும் காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருந்த மாநிலம். தமிழ்நாட்டில் அது சாத்தியமா? நீங்கள் இந்த இந்த விஜயை வச்சுக்கிட்டு நீங்கள் கேரளாவில் உங்கள் கட்சிக்கு ஆல்ரெடி வாய்ப்பு இருக்குது, பாண்டிச்சேரியில் ஏற்கனவே நீங்கள் ஆண்ட கட்சி, எதிர்கட்சி மாறி மாறி இருந்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் இவர் வச்சுக்கிட்டு ஆட்சி பிடிக்கலான்னு ஒரு நினைக்கிறது சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல.
இல்ல சொல்லியிருந்தாலும் சார் ராகுல் காந்தி ஒரு தடவை வெரிஃபை பண்ண மாட்டாரா அந்த விஷயத்த?
இல்லைங்க, அவருக்கு வேற எதுவும் எதிர்பார்ப்பு இருக்குது திமுகவில். நான் சொன்னேன், ஏதோ ஒரு எதிரான மனநிலையில் இருக்கிறார், ஒரு தடவை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யாருமே அறிவிக்காத சூழலில் ராகுல் பிரதமர்னு மு க ஸ்டாலின் அறிவித்தார். அப்போ எவ்வளோ பெரிய அறிவிப்பு அது. நீங்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கூட வந்து எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் ராகுல்னு சொல்லலை. நீங்கள் எடுத்து பாருங்கள், ரெக்கார்ட்ஸ் பாருங்கள். அப்படி இருக்கும்போது சொன்னார்னா ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ், கூட்டணிக்கு பலமே அதுதான். அந்த அதுதான் பெரிய பாண்டேஜ். அதுதான் பிரதர். அப்புறம் கோயம்புத்தூருக்கு வந்து ஸ்வீட் அனுப்பி போய் கொடுத்தது. இந்த இந்த காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் ஸ்டாலின் பாண்டேஜ் நல்ல பாண்டேஜ். எனக்கு என்னவோ இப்போ அந்த பாண்டேஜ் இல்லையோ அப்படின்னு தோணுது. காரணம், இந்த மாதிரியான குரல்கள் எழும்ப தேவையில்லை. யார் பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி மாணிக் தாக்கூர் மாதிரி ஆட்கள் கலகம் செய்வது வந்து ராகுல் வந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. சீட்டாக நான் பேசிக்கிறேன். கடைசி நிமிஷத்தில் ஸ்டாலின் கிட்ட ஃபோன் பண்ணி, சார் எனக்கு இவ்வளோ சீட்டு வேணும், இந்த மாதிரி நாங்கள் நீங்கள் பொருளாதாரத்தை நான் பார்த்துக்கிறேன், நான் தான் இந்த இறங்கி ஜெயிச்சு காட்டுறேன், முப்பது சீட்டு கொடுங்க, முப்பது சீட்டு ஜெயிச்சு காட்டுறோம், போன மாதிரி இருபத்தஞ்சி வாங்கி பதினெட்டு ஜெயிச்சு வரல பாருங்க அப்படின்னு ராகுல் பேசி ராகுல் ஒரு சேலஞ்சை பண்ணார்னா நான் ஒத்துப்பேன். நீ சீட்டு கடைசி நேரத்தில் வரைக்கும் யார் சீட்டு வாங்குறாங்கன்னே தெரியாது காங்கிரஸில். திருநெல்வேலி ராபர்ட் புரூஸ் எங்கிருந்து எங்கே வந்தார், அவருக்கு எதிராக எப்படி புகார்கள் ரெக்கை கட்டி பறந்தன, என்னெல்லாம் வந்து பேப்பரில் நியூஸ் கொடுத்தாலும் உங்களுக்கு தெரியும். அதனால் காங்கிரஸ் கலாச்சாரம் என்பது வேறு, நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படி ஒரு இல்லை இல்லை இந்த முறை நீங்கள் சீட்டு மட்டும் கொடுங்க, ஜெயிக்கிறது நாங்கள் பார்த்துக்கணும்னு சொன்னாங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய சவால். அந்த சவாலை ராகுல் தான் சொல்ல முடியும், ராகுல் தான் செய்ய முடியும். அப்படியான சூழல் வந்து ரெண்டு பேருக்கு இருக்கான்னு இப்போ எனக்கு தெரியல.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.